வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு குல்ச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மீடியம் சைஸ் குல்ச்சா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு, கால் கப் நல்ல தயிர், கட்டி தயிர், கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சுகர் அதாவது சீனி. முதல்ல இந்த மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். மைதா மாவை ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து அது கூட மிச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்க போகிறோம். கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை அதாவது சீனி. அது கூடவே கால் கப் யோகர்ட் அதாவது தயிர் இருந்தது அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த தயிர் ஈரத்தை மாவு நல்லா உரியறதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. தயிர் ஈரம் போக அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீரை ஊற்றுங்க. முதலே தண்ணியை ரொம்ப சேர்த்து ரொம்ப இலக்கமாக போயிடக்கூடாது. அதனால கவனமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கம் ஜாஸ்தியாக இருக்கணும், கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கணும். அப்போதான் குல்ச்சா வந்து சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படி மூடி வச்சிருங்க. அது கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும். டைம் இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது இருக்க விடுங்க. கூட எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் வைக்கலாம். அதுக்கப்புறம் அது வந்து நம்ம சுட போகிற நேரத்தில் ஒரு சின்ன உருண்டை அளவு எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி சைஸ்க்கு எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மாவு போட்டு விரிச்சிக்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப மெலிசா உருட்ட வேண்டாம், அதே நேரம் நான் அளவுக்கு தடியாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் மத்தியமமா உருட்டிட்டு கடைசியில கொஞ்சம் நல்லா பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைய வச்சு அதையும் நல்லா இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டுருங்க. அப்பதான் அது வெளியே விழாம நல்லா மாவோட ஒட்டி பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு இந்த மல்லி போட்ட பக்கம் வந்து மேலே வர்ற மாதிரி நல்லா சூடான டவால போட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், கல் நல்லா சூடா இருக்கணும். ஆனா ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே வைங்க. ஒரு அரை நிமிஷம் இருந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பபுள் வர ஆரம்பிக்கும். ஏன்னா பேக்கிங் பவுடர்லாம் இருக்கிறதுனால. அப்படி பபுள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் நல்லா கலர் வர்ற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. விட்டுட்டு எடுத்தீங்கன்னா குல்ச்சா தயார். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பிளெயின் குல்ச்சா, நீங்கள் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் உருக்குன வெண்ணெயை மேலாப்பில் தடவுனீங்கன்னா பட்டர் குல்ச்சா தயார். எப்பவும் சப்பாத்தி நானே சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி பிளெயின் நான் இல்லைன்னா பட்டர் நான். இதே இதில் நீங்கள் கார்லிக் நான் பண்ணணும்னா இந்த மாதிரி பாதி உருட்டிட்டு இதுக்கு மேலே என்ன பண்ண போறேன்னா ஒரு பெரிய பல்லு பூண்டு இருக்குது, இதை நான் நல்லா துருவி இதுக்கு மேலாப்பில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை மறுபடியும் விரிக்கணும். அப்போதான் பூண்டு நல்லா ஒட்டிக்கும். கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் வச்சுட்டு கொஞ்சம் மாவு தூவிக்கோங்க. ஏன்னா பூண்டுல ஈரம் இருக்கும், அது வந்து அப்புறம் ஒட்டும். அதனால கொஞ்சம் மாவு தெளிச்சுட்டு மறுபடியும் நல்லா விதிச்சுக்கோங்க. விதிச்சுட்டு அதே ப்ரொசீஜர் தான். அந்த பூண்டு மல்லி போட்ட பக்கம் மேலே வர்ற மாதிரி டவால போட்டு பபிள் வந்த உடனே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் கொஞ்சம் நல்லா நிறம் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொஞ்சம் உருக்குன வெண்ணெய் தடவுனீங்கன்னா கார்லிக் நான் இல்லைன்னா கார்லிக் பட்டர் நான் தயார். இந்த வெண்ணெய் தடவுனோடனே அந்த பூண்டோட வாசனை நல்லா வெளியே வர ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் எந்த கறி கூடயும் சர்வ் பண்ணலாம். வெஜிடேரியனோ சிக்கனோ உங்களுக்கு விருப்பப்பட்ட கறி கூட சர்வ் பண்ணலாம். இது வந்து butter chicken, paneer butter masala, tikka masala இது எல்லாத்துக்கூடயும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.